காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் நடத்திய அவசர ஆலோசனை கூட்டத்தில் ஆந்திர கடற்பரப்பில் இனி மீன்பிடிக்கக்கூடாது என்றும், தமிழக கடலோர பகுதியில் 5 நாட்டிகள் மைல் தொலைவில் மீன்பிடிக்க அறிவுறுத்தப்படும் 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதை மீறியவர்கள் மீது ஒரு மாதம் காலம் தொழில் முடக்கமும் 5 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளன. சமீபத்தில் ஆந்திர மீனவர்கள் காரைக்கால் மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தி 4 விசை படகுகளை பறிமுதல் செய்த நிலையில் இத்தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கோத்தகிரி அருகே முள்ளம்பன்றிக்கு பயந்து ஓடிய கரடியின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக கரடிகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் கோத்தகிரி அருகே முள்ளம்பன்றிக்கு பயந்து ஓடும் கரடியின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
2,62,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1,23,00,000 யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 46 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.